NEWS 23 செய்திகள். குடியாத்தத்தில் சமூக ஆர்வலர் 91ஆம் மாதம் ஏழை எளிய ஆதரவற்ற மக்களுக்கு இலவச நலத்திட்ட பொருட்கள் வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர பகுதியில் 2019ஆம் ஆண்டு முதல் இன்று வரை ஏழை எளிய ஆதரவற்ற மக்களுக்கு அரிசி, பருப்பு, சேமியா, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை ஏ.வி. ராஜேந்திரன் அவருடைய சொந்த செலவில் செய்தார். ஏழை எளிய ஆதரவற்ற மக்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் முதியோர்களுக்கு கேவிஆர் குழுமம் சார்பில் 91ஆம் மாதம் இந்த இலவச பொருட்களை இன்று வழங்கி வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான அதிமுக கட்சியின் பொறுப்பாளருமான கருணா மற்றும் இன்னர்வீல் சங்க முன்னாள் தலைவி திருமதி கீதாலட்சுமி, இன்னர்வீல் சங்க தலைவி திருமதி செல்வராணி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஏராளமான ஆதரவற்ற பொதுமக்கள் கலந்து கொண்டு பொருட்களை வாங்கி சென்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சானலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
ஆண்டவன் வந்து அதை இவங்களுக்கு கொடுத்துக்கிறார். அதனால அவருக்கு ஒரு வாட்டி கை
நம்மளாம் இந்த மாதிரிலாம் இருந்திருக்க மாட்டோம். இப்ப இந்த உதவி வந்து அவர் 100 மாதங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. இது 91வது மாதம் கடந்து வந்திருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம்.
செய்து கொண்டிருக்கிறார். ஜனங்களுக்கு உதவி செய்கிற இந்த சமூக சேவையை இவ்வளவு அவருடைய சொந்த செலவிலிருந்து இத்தனை ஜனங்களுக்கு கொடுப்பது ஒரு பெரிய ஒரு அரிதான ஒரு காரியம்.
மார்ச் மாதம் முதல் மாதந்தோறும் ஏழைகளுக்கு இலவசமாக வழங்கி வருகிறேன். இதுவரை 90 மாதம் வழங்கி 91வது மாதமாக இன்று கொடுக்க உள்ளேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய சிறு வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற எனது நண்பர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் வி.ஏ. கருணா அவர்களுக்கும், சகோதரி இன்னர்வீல் முன்னாள் தலைவி கீதா லட்சுமி அவர்களுக்கும், இன்னர்வீல் தலைவி மருத்துவர் செல்வராணி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற என்னுடைய நண்பர் பத்திரிகையாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வந்திருக்க அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாதந்தோறும் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். இன்று கொஞ்சம் கால தாமதமாகிவிட்டது. இருப்பினும் எனக்கு வந்து மாதம் மாதம் அடுத்தவருக்கு கொடுப்பதுதான் எனக்கு விருப்பம். வெற்றிகரமாக இன்னும் 9 மாதம் கொடுத்து 100வது மாதமாக விழா வந்து அனைவருக்கும் நல்ல முறையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்ய உள்ளேன். அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த நிவாரணப் பொருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா அடுத்த மாதத்துக்கு ரெடி பண்றது அவராக தான் இருப்பார்.